உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் காலகண்ட ஓம் குமாரகுருவே நம ஓம் கோதண்டபாலாய நம ஓம் சிவாய நம ஓம் காலகண்டாய நம ஓம் காலகண்டேஸ்வராய நம ஓம் நேத்ரப்யோ நம ஓம் படுகாய நம ஓம் குமாராலயே நம ஓம் குமாரகுருவே நம ஓம் கோதண்டபாலாய நம ஓம் சிவாய நம ஓம் காலகண்டாய நம ஓம் காலகண்டேஸ்வராய நம ஓம் நேத்ரப்யோ நம ஓம் படுகாய நம ஓம் குமாராலயே நம ஓம் குமாரகுருவே நம ஓம் கோதண்டபாலாய நம ஓம் சிவாய நம ஓம். நானாவித பரிமள மந்திர பத்திர புஷ்பம் தீர்த்தம் சமர்ப்பயாமே. தேவர் கின்னரர் முனிவர் சித்தர் கணநாதர் ஜெய ஜெயவென பவிந்தே ஜடியிறைஞ்ச காவதனில் வேதி பரனும் சுடலை தன்னில் அரியதொரு கங்காள வேஷமதி கொண்டு மூவுலகு அதிரவே தில்லை நடமாடும் மூவனே முச்சூலமும் பிடித்தவரே. காவலனே மனமிறங்கி அருள் புரிவாய் குமார
ஓடுதா டைம்? ஓடுதா?
முர்ரம் கதை தெரிய போகிறோம்.
தேவனே ஆதி வைரவரே.
ஆ, எனக்கு நிற்கிறடா இதுதான்.
ஆதிதரும் வில்லம்பு ஆதிதரும் இல்லம்பு வல்லயம் தொல்லை அழகான மழுவு திரிசூலம்பாளும் நீதியுடனே தரித்தே பரிகரத்தினோடு நேடு தக்கனிடையாக மது அளித்த ஜோதியே சுடலைதனில் ஆடி பரனாரின் தையசுதனென வந்த தூமறை பொருளே. ஏத்திய வெள்ளி விடை மீதெழுந்தருளி என் முன்னே வந்தருளுமாதி வைரவரே. லவ்வன்று மௌவன்று முனிய மறை என்றும் மேகமாய் நின்ற பரநாதனாய் வந்து சௌவன்று சௌவன்று சகலதற்பரனன்று தானன்று நானன்று சகலகலையாகி ஊவன்று முயர்மறை பொருளதாய் நின்று ஊமையொரு கங்காள வேஷமது கொண்டோ சௌவன்று முச்சுடலை ஆடி வினை தீர்க்கும் வங்க வடுகாயவெனும் ஆதி வைரவரே. அருமரு புவரனுதவு ஆதி வைரவர் மீது செந்தமிழ் பாமாலை செப்புதற்கேதான் கருமருவு விகடதட கரிமுகவனே உனது கமல மலரடியினைகள் அதனை புறவே. மறுவுதிரு அரசனும் பிரமனுடன் உறையும் ஆதிகலை சரஸ்வதியும் மனதினுளிருக்க அருமருவு வடுகனெனும் ஒரு கடவுள் உனது திரு அடியினைகள் ஒரு பொழுதும் மனதில் மறவேனே. மறவாமல் அருள் தில்லை மன்றுள் நின்றாடி மனுவோர்கள் பூமி தீர வருவோம் இரளவோ. புறமாதி தனை மேவு புகனோடு பொறு சூரர் குலமார் வேவுங்குமரவேள் அளவோ. திறமாக வருகால் இறுதி சூழியுடனாடு சிவனாக மகனாக வருவோம் நிரளவோ. இரவாத முனிவோர்கள் தொழமேவு கைலாய மணிவாசல் உரையீசர் புகழோதுவோமே. போதோம் ஓங்கார முக்கோண சற்கோண ஒளியாகி வெளியாகி உயிராகி வந்து மாதே சுந்தரி காளியுடன் நடனமாடி வரும் வைரவ சொரூபமென வருபராபரனே. பாதுகாத்துலகங்களெங்கும் பறந்து பலவேறிடம் பூஜை வேள்விகளுகந்து காதிலிரு குண்டலமணிந்து வருகின்ற கருணை வரு நூற்றெட்டு வைரவரும் நீயே. கார்புகழ் மேனி கணபதி அருளே. ஆதிபராபரி அருளிய நுதல் விழி ஜோதி போலெழுந்து சுடரொளியாகி வீதியில் எழுந்து விசும்பெல்லாம் கடந்து ஓதிய மந்திரம் உச்சாடனமாகி ஓங்காரம் கொண்டு ஒரு முகமாகி அங்காரம் கொண்டகாரமாகி அக்கினி சொரூபனல் பலகதிராய் தீக்கு பெரும வைரவா அப்பமும் அவலும் ஆலங்காயும் செப்பிய மாங்கனி திகழ் தட்டொரட்டியும் தேன்கதலி பழம் செப்பிய பலாப்பழம் அத்தகையெல்லாம் அருந்திய வைரவா ஐயங்கிளியும் அகோர வைரவா சவுங்கிளியும் சங்கார வைரவா சிறியும் கிளியும் ஏறு வைரவா மவுங்கிளியும் மான வைரவா விக்ரம வைரவா விநாயக வைரவா அக்கினி வைரவா ஆனந்த வைரவா சக்தியோடல் புரி தற்பரனாகி பாம்பதும் அணிந்து பராபர வஸ்துவாய் சாம்பதும் அணிந்து தலையோடு ஏந்தி சுடலையில் நின்று சுடலை காத்தவனே.
நிறுத்தணும் தூங்கப்படா. இந்த கதையில் வந்து திருடாமணி கவியாது வாடா கவியாது. ஆ வாடா ഇവിടെ தந்துச்சு அந்த உள்ள போகிறான். ഇവിടെ வாடா மணி. ஆ நீ பார்த்துக்கொள்ள மணி. ஆ சரி.
கங்கை கரையிலே கிருபாகரனாய் நம்பின பேர்க்கு நல்வரமருளி பூமடை தன்னில் பூஜல் புரிந்து ஆலய நிழலில் அமர்ந்துரை சிவனே. பாத கொலுசு பல பல என்று செய்ப்ப நாத வீணைகள் நலம் பெற விளங்க ஆதி சிவனார் அருள் புரி வைரவா. செம்பன் மேனியும் திருநீட்டழகு முச்சு குடும்பி முதிரவாயும் வளரிய வல்லும் மண்ணாந்த பார்வையும் காலில் தரித்த தண்டை பாடகமும் கழுத்தில் கட்டிய கங்கண மாலையும் கையில் பிடித்த தண்ட கோடாலியும் அரையில் கட்டிய காவியொட்டி யானமும் அங்கம் முழுதும் அணிந்த வெண்ணீரம் உச்சி குடுமி முதிரவாயும் அக்கினி கண்ணும் மரவணி குஞ்சியும் குஞ்சி சடையிலே குரா குலாவிய புரையும் அக்கினி சுடலையிலே அபிஷேகமானாய். திக்கு பேய்களை சிதற அடித்து பக்க பசாசை பறக்க துரத்தி எத்தி மிதித்து இடளித்திடுவாய். ஐயனே உந்தன் அருள் உண்டானால் வையகவனி பொய்வாத வித்தகவம் துய்ய வியாதிகள் துகள் போல் பறக்க எதிர்க்கும் வியாதியை இருள் போல வெட்டி மெய்யனே உன்னருள் மேதினி விளங்க ஐந்தெழுத்து செவித்தேன் அன்போடு அரணே. கரிமுகமுடைய கணபதி அருள் அருள் உதவு ஸ்ரீமுகமுடைய சிவனே அருள்தா. பார்வதி இடமுறை பரணே அருள்தா. சித்தமிரங்கும் சிவனே போற்றி. மத்தனி மாலின் மருகனே போற்றி. ஞானியில் வந்து நமக்கருள் புரிந்து கோழிகள் மாய குன்றறிந்தவனே. அன்பாய் வந்து அடியேன் செய் பூஜையை நண்பாய் ஏற்று நமக்கருள் புரிவாய். அன்பாய் வந்து அடியேன் செய் பூஜையை நண்பாய் ஏற்பாய். நமஸ்தே நமஸ்தே சரணம் சரணம் சரணம். திருச்சிற்றம்பலம்.
வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் புலமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருள்மல சிரத்தின் மேலார் சிற்பரவி யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. இரவாமல் பிறவாமல் எனையாழ்ச்ச குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருள்வாயே. புறமாதை புணர்வோனே குகணேச குமரேசா கரையானை கிளையோனே கதிர்காம பெருமாளே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்ன இந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுப்பாயிறைவா கச்சி கம்பனே. ஓம் பானக்கொடி பாத்திரம் பாதாதிகேசம் பரமதிரிலோசனம் காகி கேபுரத்தக பாலக சடாதாரணம் மாலியாதாரணம் அயத்ரி ஆனந்த கோலாகல நிர்மாண செய்து செய்து வங்க வங்க வடுக வைரவமூர்த்தியே நம. ஓம் சர்வேஷாம் சாந்தி பவது ஓம் சர்வேஷாம் பூர்ணம் பவது ஓம் சர்வேஷாம் மங்களம் பவது ஓம் சர்வேஷாம் சுகந்தி பவது ஓம் சர்வேஷாம் சாந்தி பவது.
ஓ அப்ப அதோட நான் எதிர்பார்க்கிறேன். நான்
நீதி மொழி வாழி நித்திய கல்யாணி பத்ரகாளி வாழி நமது கடகரி முகவர் பாத மலர் வாழி நங்கை தெய்வானை மணவாளனும் வாழி உமது புகழ் புவி மீதில் ஓதுவோர் வாழி வைரவர் வாழவா.